Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எயித்து தமிழ் நியூ புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நிரந்தரம், காலம் முழுமையும், வைப்பு நிலப்பகுதி, வைப்புனா நிலப்பகுதி, சூழ்கலி சூழ்ந்துள்ள அறியாமை இருள், வன்மொழி மூணு சொல்லின்னு வளமிக்க மொழி, இசை புகழ், தொல்லை பழமை துன்பம், விசும்பு வானம், மயக்கம்னா கலவை, இருதிணை உயர்திணை அஃறிணை, வழாமை தவறாமை, ஐம்பால்னா ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். அடுத்ததாக மரபு, மரபுனா வழக்கம், திரிதல்னா மாறுபடுதல், செய்யுள் பாட்டு. அடுத்ததாக தழாஅல், தழாஅல்னா தழுவுதல் பயன்படுத்துதல், தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல், ஈரம்னா இரக்கம், முழவுனா இசைக்கருவி, பயிலுதல்னா படித்தல். நன்செய், நன்செய்னா நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம்தான் நன்செய். புன்செய்னா குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம் புன்செய். நாணம் மூணு சொல்லினா வெட்கம், செஞ்சொல்னா திருந்திய சொல், முகில் முகில்னா மேகம். அடுத்ததா கெடி கலங்கி, கெடி கலங்கினா மிக வருந்தி. அடுத்ததா சம்பிரமுடன், சம்பிரமுடன்னா முறையாக, சேகரம், சேகரம்னா கூட்டம். இதெல்லாம் புது வேர்ட்ஸாக இருக்கா? ஸோ இப்போ இந்த புது வேர்ட்ஸாக இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். சேகரம் கூட்டம். காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நாலு நாடுகளுள் ஒன்று தான் காங்கேய நாடு. விண்ணம்னா சேதம், இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? விண்ணம்னா சேதம். வாகு சரியாக, காலன்னா யமன், மெத்தனா மிகவும், தீர்வனனா நீங்குபவை, உவசமம்னா அடங்கியிருத்தல், உவசமம்னா அடங்கியிருத்தல், நிழலிகழும்னா ஒளி பொருந்திய, பேர்தற்குனா அகற்றுவதற்கு, திரியோக மருந்துனா மூன்று யோக மருந்து, தெளிவுனா நற்காட்சி, திறத்தனனா தன்மையுடையன, கூற்றவானா பிரிவுகளாக, பூணாய்னா அணிகலன்களை அணிந்தவளே, பூணாய்னா அணிகலன்களை அணிந்தவளே, பிணினா துன்பம், ஓர்தல்னா நல்லறிவு, இதுவும் நியூ வேர்டாக இருக்கா? ஓர்தல்னா நல்லறிவு, பிறவார் பிறக்க மாட்டார், நித்தம் நித்தம்னா நாள்தோறும், மட்டுனா அளவு, சுண்ட நன்கு, வையம் உலகு, பேணுவையேல் பாதுகாத்தால். அடுத்ததாக திட்டு முட்டு, திட்டு முட்டுனா தடுமாற்றம், கலன்னா அணிகலன், முற்ற ஒளிர, முற்றனா ஒளிர, தடம் அடையாளம், அகம்பாவம்னா செருக்கு.
அடுத்ததாக பண். பண்ணா இசை. கனகச்சுனை பொன்வண்ண நீர்நிலை. மதவேழங்கள் மத யானைகள். முரலும்னா முழங்கும். பழவைனா முதிர்ந்த மூங்கில். அளந்தவர்னா வறியவர். செராமைனா வெறுக்காமை. நோன்றல்னா பொறுத்தல். போற்றார்னா பகைவர். கிளைனா உறவினர். பேதையார்னா அறிவற்றவர். மறாஆமைனா மறவாமை. பொறைனா பொறுமை. வாரினா வருவாய். எஞ்சாமைனா குறைவின்றி. முட்டாதுனா தட்டுப்பாடின்றி. ஒட்டாது வாட்டமின்றி. முட்டாதுனா தட்டுப்பாடின்றி, ஒட்டாதுனா வாட்டமின்றி. வைகுக அப்படின்னா தங்குக. ஓதை ஓசை. வெறீஇ அஞ்சி. யாணர்னா புது வருவாய். இதுவும் பார்த்துக்கோங்க, யாணர்னா புது வருவாய். மரளினா காலன். கரினா யானை. தூறுனா புதர். அருவர்னா தமிழர். உடன்றன சினந்து எழுந்தன. வழிவர்னா நழுவி ஓடுவர். பிலம்னா மலைக்குகை. மண்டுதல்னா நெருங்குதல். இறைஞ்சினர்னா வணங்கினர். முழைனா மலைக்குகை. சீவன்னா உயிர். சத்தியம்னா உண்மை. ஆனந்த தரிசனம்னா மகிழ்வான காட்சி. அடுத்ததா வையம். வையம்னா உலகம். சபதம் சூளுரை. மோகித்து விரும்பி. நமன் யமன். சித்தம் உள்ளம். நம்பர்னா அடியார். நம்பர்னா அடியார். படமாட கோயில் படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோவில். நாணாமே கூசாமல். உய்மின் உய்மின்னு புது வேர்டாக இருக்கா? உய்மின்னா ஈடேறுங்கள். ஈயில் வழங்கினால். பகராய் தருவாய். பராபரம் மேலான பொருள். ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு. அறுத்தவர்க்கு நீக்கியவர்க்கு. நிறைனா மேன்மை. பொறைனா பொறுமை. பொச்சாப்பு பொச்சாப்புனா சோர்வு. மையல்னா விருப்பம். ஓர்ப்புனா ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறுனா பொறாமை. இன்றைக்கி எயித்து புக்கில் இருக்க எயித்து புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. நாளைக்கு நைன்த்து புக்கில் இருக்க சொல்லும் பொருளும் பார்க்கலாம். Thank you.